எக்கா இருந்தவனா நான் யார் பார்த்தாலும் இந்த வீடியோவை தயவு செய்து தாமரைக்கு ஓட்டு போடாதீங்க, annamalai பேச்சை கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு
தமிழ்நாட்டில் எவ்வளோ பாரதிய ஜனதா நிற்கிறோம், எவ்வளோ ஒரு பையன் கூட வரக்கூடாது.
என்ன கொடுத்துக்கிறாரு எங்களுக்கெல்லாம்? என்ன செஞ்சுக்கிறாரு ஏழைக்கெல்லாம்? என்ன செஞ்சுக்கிறாரு?
பாசங்க வந்தாரா அவர்? சுற்றின்னு போகிறது வந்துக்கிறார் பாசங்களாம்.
தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி modi வரக்கூடாது. modi வந்தால் நாடே உருப்படாது போகும்.
சேஃப்டி இல்லை, பொண்ணுங்களுக்கு சேஃப்டி இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம்.
எனக்கு தெரிஞ்ச வரையும் காசு கொடுத்துக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு 200 ரூபா கொடுத்து வர வச்சாங்க.
வரவே வேண்டாம், தமிழ்நாடு பக்கமே அவர் வர வேண்டாம்.
அன்றைக்கி modi வந்தாருன்னா அன்றைக்கி 2 நாள் கடை கடை ஒன்றும் இல்லை, நாங்கள் பட்டினியாக கிடந்தோம். நான் அவரை கொடுப்பாரு.
அவங்களுக்கு என்ன ஷூட் கேஷாக பணம் வருது, எவ்வளோ பணம்னா இறக்கிறாரு. இருக்கிற நடிகைங்கெல்லாம் அதில் போயிடுறாங்க. எல்லா நடிகையும் அதில் போயிட்டு நாட்டை உருப்படாத அளவுக்கு பண்ணுறாங்க.
இதையும் தாண்டி மூன்றாவது முறையாக modi வந்தார்னா என்ன நடக்கும்?
இந்தியா அழிஞ்சு போகும்.
கடவுளுக்கு தான் காப்பாற்றணும் எல்லாரையும்.
வரமாட்டார்ப்பா.
எப்போவுமே எந்த ஜென்மத்துக்கும் அவர் வரக்கூடாது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எக்கா இருந்தவனா நான் யார் பார்த்தாலும் இந்த வீடியோவை தயவு செய்து தாமரைக்கு ஓட்டு போடாதீங்க, annamalai பேச்சை கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு நாட்டை உருப்படாத பண்ணுறது annamalai தான்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பாரதிய ஜனதா நிற்கிறோம், எவ்வளோ ஒரு பையன் கூட வரக்கூடாது.
என்ன கொடுத்துக்கிறாரு எங்களுக்கெல்லாம்? என்ன செஞ்சுக்கிறாரு ஏழைக்கெல்லாம்? என்ன செஞ்சுக்கிறாரு?
ஏன் வரக்கூடாது வரக்கூடாதுன்றாங்க? ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது? அவர் இந்தியாவில் ஒரு மனுஷன் தானே, ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது?
உனக்கு தமிழ்நாட்டில் காலை வைக்கிறது அடிக்கிறது இருக்கா?
மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக modi வரணுமா வேண்டாம்?
வரமாட்டார்ப்பா.
வரக்கூடாது.
வேண்டாம் வேண்டாம்.
எங்களுக்கு விருப்பம் இல்லை.
வரலான்னு நினைக்கிறேங்க.
எந்த டைமும் வேணாம், எங்களுக்கு வேணாம்.
வேணாம், வரக்கூடாது. இந்த ஏழைங்களாம் நல்லதே செய்யல, போ.
வரணும்னு தான் நாங்களாம் ஆதரிக்கிறோம்.
வேண்டாம்.
தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி modi வரக்கூடாது. modi வந்தால் நாடே உருப்படாது போகும். நான் எப்போவுமே சொல்கிறது அந்த வார்த்தை தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் வந்தால் வேண்டாம் தான் சொல்லுவேன்.
வரலாங்க, வரவே வேண்டாம். தமிழ்நாடு பக்கமே அவர் வர வேண்டாம்.
எனக்கு தெரிஞ்சு வர வேணான்றேன். எனக்கு பிடிக்கல.
ஏ அஃப்கோர்ஸ் வரணும்.
ஆட்சி மாற்றி கொடுத்து பார்த்தோம். காங்கிரஸில் இருந்து இவர் நல்லா செய்வார்னு. இவர் கடனை அதிகப்படுத்திட்டாரு. 7.5 லட்சம் கோடி ஊழல் சிஏஜி அறிக்கையே சொல்லுது. சரி, இப்போ திருப்பி அவங்களுக்கே கொடுத்து பார்க்கலான்ட்டு ஒரு எண்ணம் எங்களுக்கெல்லாம் வருது.
வரலாம், வர்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை, வரலாம்.
தாராளமாக வரணும்.
என்ன தமிழ்நாட்டு மக்கள் மேலே பாசம் இல்லாமல் எனக்கு ரோட் ஷோ இதே தெருவில் வந்தாரு.
அன்றைக்கெல்லாம் நான் அந்த பக்கம் அடி வைக்கல, அவன் முகத்தை பார்க்கக்கூடாதுன்ட்டு.
அன்றைக்கி modi வந்தாருன்னா அன்றைக்கி 2 நாள் கடை கடை ஒன்றும் இல்லை, நாங்கள் பட்டினியாக கிடந்தோம். நான் அவரை கொடுப்பாரு, கொடுத்தாரா? சோறு கீறு போட்டாரா? நம்ம modi பற்றி வந்து பேச வர.
பாசங்க வந்தாரா அவர்? சுற்றின்னு போகிறது வந்துக்கிறார், பாசங்களாம் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த வெள்ளப்பாடுகளை வந்து மக்களை வந்து ஆதரிக்காத மனுஷன் இன்றைக்கி ஏங்க வரணும்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன கொடுத்துருக்கா, என்ன வச்சுருக்கா? ஏன் அன்றைக்கி வரல? தென்னாடு மாட்டில் எவ்வளோ அழிஞ்சுது, இங்கே எவ்வளோ அழிஞ்சுது? அன்றைக்கி வராத மனுஷன் இன்றைக்கி அவனுக்கு இங்கே தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்குது?
யார் சொன்னது? காசு கொடுத்து வர வச்சாங்க அதை அவரை.
இல்லை, நல்ல கூட்டமாக இருந்துச்சு, எல்லாரும் காசு கொடுத்து வர வச்சாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரையும் காசு கொடுத்துக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு 200 ரூவா கொடுத்து வர வச்சாங்க.
இல்லை இல்லை, எது கொடுத்தாரு?
200 ரூபாய் எது கொடுத்தாரு? 4 ஜனம் வரணும் அப்படின்னு அவர் கொடுத்தாரு.
என் கடையே காலி. அவன் 2 நாள் போயிடுச்சு. 2 நாள் தண்டில் கட்டினோம். 500 500 1000 ரூபா போச்சு. 1000 ரூபா அவர் கொடுப்பாரா சொல்லு? ஆ, எனக்கு சாப்பாடு ஒரு நாள் படி, வீட்டுக்கு சாப்பாடு செலவெல்லாம் கொடுத்தால அதெல்லாம் யார் அவர் வந்து கொடுத்துருவாரா சொல்லு? 2 நாள்
பாண்டி பஜாரில் கூட்டமாக தான் இருக்கும், டி நகர் கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டாண்ட வர சொல்லுங்க, அந்த சைடு காலி கிரவுண்டாக இருக்கும். போரூர் அந்த பக்கம்லாம் காலியாக இருக்கும், பள்ளிக்கரணை காலியாக இருக்கும். வேணா வர சொல்லுங்க, அங்கே வேணா பண்ண சொல்லுங்க, அங்கே வேணா தான் வர சொல்லுங்க ஆளுங்களை.
ஒருவேளை கூட்டமாக இருக்கனால தான் இங்கே ரோட் ஷோ பண்ணாரா?
ஆமாம், கூட்டம் இருக்கிற இடத்துல நான் தான் நினைக்க நிற்கிறேன். இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நானும் ரோட் ஷோ பண்ண கணக்கு தானே. நான் வேணா எலெக்ஷன் நிற்க முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான்.
ஏன்னு கேட்டால் கார்பரேட் கம்பெனிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. சாதாரண ஏழை மக்களுக்கு எதுவும் முக்கியத்துவம் தர மாதிரி தெரியல.
விவசாயிகளுக்கு எதுவும் செஞ்சுமே தெரியல, அதனால் நாங்கள் சொல்கிறோம்.
வேற யாரும் நல்லா பண்ணலைங்க, அவர் தான் நல்லா பண்றாரு.
சேஃப்டி இல்லை, பொண்ணுங்களுக்கு சேஃப்டி இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம். மத கலவரம் முதல்ல மதத்தை வச்சு அரசியல் பண்ணுற இதுவே வந்து எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதே வந்து பெரிய ட்ராபேக் மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போது மக்கள்லாம் எல்லாருமே ஈக்குவலாக பார்க்கணும், எல்லாருமே ஒன்றா இருக்கணும். இப்போ நான் தான் என் சாமி தான் பெருசு, என் கடவுள் தான் பெருசுன்னு இன்னொருத்தரை வந்து மட்டை தட்டுறதோ எல்லாம் பழைய அவங்க மேலே போடுறதுலாம் இருக்கக்கூடாது. எல்லாருமே ஒன்றா இருந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
காரணம் என்ன? விலைவாசி ஏறின காரணம் தான்.
விலைவாசி
தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யறாப்ல? மழை பெஞ்சு இவ்வளோ மக்கள் பாதிச்சுது. அன்னைக்கு வர மோடி இன்றைக்கி தான் வரோம்.
ஏன்னா பல இதை வந்து அவர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நிறைய செஞ்சிட்ருக்கிறார்.
மத கலவரம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மத கலவரத்தினாலே வேணவே வேணாம் அது. ஏன்னா எல்லாருமே ஒன்று, இந்தியானாலுமே எல்லா மதமும் ஒன்று தான். ஆனால் அவர் வந்து மத கலவரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா annamalai வரைக்கும் மத கலவரம் தான் பண்ணுறாரு அவர். அதெல்லாம் நாங்கள் எப்பவுமே ஏற்றுக்க மாட்டோம். அதனால் மோடி வரக்கூடாது.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் வந்து பொருளாதார வளர்ச்சி எட்டியுள்ளது அப்படின்லாம் சொல்றாங்க.
ஒன்றுமே பண்ணல. சிலிண்டர் விலை மானியம் போடுற நேரம் போட்டாரா? ஆ, எங்கே போட்டார்?
போட்டாரு, 24 ரூபா போட்டாரு.
ஓ, 24 ரூபா. ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தது சிலிண்டர் விலை?
350 450 ரூபா இருந்துச்சு.
இன்றைக்கி விலை எவ்வளோ? 1100 ரூவா, 1050 ரூபா வாங்குறானுங்க இப்போ சிலிண்டரு.
இப்போ 200 ரூபா குறைச்சிருக்காங்களே எலெக்ஷனுக்காண்டி.
எலெக்ஷன் குறைச்சுன்னா எப்போ எலெக்ஷன் எப்போ குறைச்ச நீ? 100 ரூபா தான் குறைச்சா போல். 100 ரூபா கூட அது கூட இப்போ 950 ரூபா வாங்கினுக்கிறாங்க.
விவசாயிகளுக்கு நன்மை செய்கிறேன் நன்மை செய்கிறேன்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்கு ஒரு தவணை 2000 போடுறேன்னு சொல்லிட்டு 10 ஆண்டுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் ஆட்சியில் விற்ற 500 ரூபாய் டிஏபி இன்றைக்கி 1300 ரூபாய் விற்கிது. 200 ரூபா விற்ற யூரியா இன்றைக்கி 300 ரூபாய் விற்கிது. இந்த அப்பால இந்த மருந்து விலை ஏறிட்டு இதை விவசாயிகள் கொடுத்தது என்ன லாபம்?
அப்படி இல்லையே சார். நிறையா இதில் புள்ளி விவரங்கள் எல்லாம் பார்த்தா IMF அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றும் வரலையே சார். இவங்க அவங்க ஆட்சிக்கு அவங்க சொல்லத்தானே சார் செய்வாங்க. அதை நம்ம ஒன்றும் அரசியலில் என்ன வேணாலும் பேசுவாங்க. நம்ம ரியலாக பார்க்கணும்ல சார். வேர்ல்டு லெவலில் என்ன நினைக்கிறாங்க அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம பொதுமக்கள் தானே சார். நம்ம இவங்க கட்சி அவங்க கட்சின்னு இல்லை. நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு போடுவோம், அவங்க நல்லா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு போடுவோம். இப்போ 2 பேரும் செஞ்சுருக்கீங்க, யார் நல்லா செஞ்சுருக்காங்கன்னு பார்க்குறோம். எங்களுக்கு என்னவோ எல்லாம் விலைவாசி எல்லாம், அதாவது கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப கொஞ்சம் இதாக தான் தெரியுது எங்களுக்கு, கொஞ்சம் கடுமையாக தெரியுது. ஏன்னா இவ்வளோ பணம் எங்கே போச்சு? பெட்ரோல் விலை, பெட்ரோலில் 28 லட்சம் கோடி வந்துச்சுன்றாங்க. அதனால் என்ன இதாச்சு? ஒன்றுமே மக்களுக்கு தெரியல. மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னா நம்ம பாராட்டலாம் சார்.
இன்றைக்கி டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்துருக்குன்னா modi ஐயானால தான். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்போ இந்த ஏடிஎம்ன்றது இன்றைக்கி பணம் வந்து ஈஸியாக போய் நம்ம ஒரு பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வரோன்னா, இன்றைக்கி அவர் இருந்தில்லைன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஈஸியாக போய் எடுக்க முடியாது. ஒரு பேங்க்கில் ஒரு 1000 ரூபாய் எடுக்கணுன்னா கூட அது ஃபார்ம் எழுதி ஃபில் பண்ணி நம்முடைய வேலைகள்லாம் விட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ இவ்வளோ ஃப்ரீடம் இருக்குன்னா அவர் வந்து இதுக்கப்புறம் அவர் வந்தார்னா இன்னும் நாடு இன்னும் நல்லா டெவலப் ஆகும். வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் அதிகப்படியான சீட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க
ஒரு நபருக்கு வந்து 5 லட்ச ரூபா பேங்கில் போடணும்னா போட்டாரா?
பணம் போடுறேன் பணம் போடுறேன்னு சொல்கிறாரு தவிர பொருளாதார வளர்ச்சின்னு எதை சொல்கிறாரு? டிஜிட்டல்னு தான் சொல்கிறாரு. டிஜிட்டல் முறையில் ஒருத்தர் ஓட்டுக்கு போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது பணம் கொடுத்தா தான் உனக்கு நாமினேஷனு, டிஜிட்டல் முறையில் இல்லைன்றாங்க. அப்பால என்ன டிஜிட்டல் இது?
அவங்களுக்கு என்ன சூட் கேஸாக பணம் வருது, எவ்வளோ பணம்னா இறக்கிறாரு. இருக்கிற நடிகைங்கெல்லாம் அதில் போயிடுறாங்க. எல்லா நடிகையும் அதில் போயிட்டு நாட்டை உருப்படாத அளவுக்கு பண்ணுறாங்க. அதனால் ஏழைங்களாக இருந்தாலும் நாங்கள் ஒரே சைடு தான் இருப்போம். எங்கள் நாடை காப்பாற்றணுன்னா modi வரக்கூடாது.
இதையும் தாண்டி மூன்றாவது முறையாக modi வந்தார்னா என்ன நடக்கும்?
இந்தியா அழிஞ்சு போகும்.
கடவுளுக்கு தான் காப்பாற்றணும் எல்லாரையும்.
மூணாவது முறை எங்கள் பிரதமராக வந்தால் வெள்ளைக்காரன்ட்ட இருந்து எப்படியாவது நாட்டை காப்பாற்றுவாங்க. இந்த ஆள்கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்ற முடியாது.
ஏன்னா ரெண்டாவது வாட்டி வந்ததுக்கே ஒன்றுமே பண்ணல. இப்போ மூணாவது வாட்டி தான் இன்னும் வந்து மோசமாகுமே தவிர எதுவுமே வளர வாய்ப்பு கிடையாது.
modi வந்ததுன்னா இன்னொரு 50 லட்சம் கோடி கடன் பெருகும். ரெண்டாவது சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நார்த்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் பாதுகாப்பு இல்லைன்னு உணர்றாங்க. பட்டு இங்கே அந்த ப்ராப்ளம் கிடையாது. பட்டு நார்த் சைடு ரொம்ப மோசமாக இருக்குது சார். இன்னும் அது அதிகமாகும்.
அதாவது அந்த காலத்தில் வந்து இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க, நேரு இருந்தாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க, ராஜீவ்காந்தி இருந்தார், இவங்கெல்லாம் இருந்தப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கோசம் அதை பரட்டி போட்டாங்க அந்த ஆட்சியே. இப்போ மறுபடியும் ராகுல் வந்தாலுமே நல்லது தான், நாட்டுக்கு நல்லது தான் பண்ணுவார் அது. அதே மாதிரி modi வந்தால் நல்லது கிடையாது. modi வந்தால் நாடு அழிஞ்சிடும். இதுதான் எங்களோட தீர்ப்பு.
வரமாட்டாருன்றதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்புறம் எப்படின்னு தெரியல.
அதனால் எங்களுக்கு modi வேணாங்க. ஏன்னா நாங்களே கல்யாணம் வச்சுருக்கோம், தங்கம்லாம் வாங்கவே முடியல எங்களால். அதனால் modi எப்பவுமே வரக்கூடாது, நாங்கள் அதை விரும்பவே இல்லை.
அவர் தமிழ்நாட்டுக்கு வேணவே வேணாங்க, வேணவே வேணாம்.
எப்போவுமே எந்த ஜென்மத்துக்கும் அவர் வரக்கூடாது.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்ப ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.